வணக்கம் மக்களே, இன்னைக்கு எதை பத்தின வீடியோ நம்ம பார்க்க போறோம்னா, cmcell வந்து ஆன்லைன்ல இருந்து கம்ப்ளைண்ட் பண்றது மட்டும் தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோல நான் வந்து சொல்லியிருப்பேன், முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு வந்து 1100 என்ற நம்பருக்கு வந்து நம்ம கால் பண்ணி சொன்னோம்னா உடனடியாக வந்து எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம இந்த cmcell இந்த ஆப் மூலமாகவும் நம்ம வந்து ஆன்லைன்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இதுக்கு உடனடியாக தீர்வு வந்து கிடைக்கும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் உடனடியாக வந்து சால்வ் பண்றதுக்கு இந்த cmcell helpline number வந்து நம்மளுக்கு உதவியா இருக்கு. உங்க கிராமத்துல என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, நம்ம வந்து இதுல போயிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். முதல்ல கூகுள் குரோம் ப்ரௌசர் போய்க்கணும். அதில் cmhelpline அதை டைப் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட்லேயே பாருங்க, அந்த cmhelpline number இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கணும். முதல்வரின் முகவரி கீழே அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதில் ஃபைல் கிரீவன்ஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணணும். இதில் நம்ம புதுசாக வந்து அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுனால சைனப் வந்து கொடுத்துடணும். புது அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுனால சைனப் கொடுத்து இதில் உங்களுடைய name, first name, last name, அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபோன் நம்பர் கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து இதில் க்ரியேட் ஆயிரும். இப்போ நான் ஆல்ரெடி வந்து என் அக்கௌண்ட் வந்து அதில் இருக்கனால நான் சைன்இன் கொடுத்துக்கிறேன். என் ஃபோன் நம்பரு நெக்ஸ்ட்டு கொடுத்துருந்தேன். இப்போ ஓடிபி போயிருக்கேன். ஓடிபி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வெரிஃபை கொடுத்துடணும். இப்போ உள்ள ஒரு அக்கௌண்ட் வந்து ஓப்பன் ஆயிருச்சு. என் அக்கௌண்ட் வந்து மேலே இருந்தா இருக்கு ஏவி. இப்போ ஃபைல் ஏ கிரீவன்ஸ் உள்ளர போய்க்கணும்.
இதில் நம்ம வந்து மனுதாரர் அந்த பேர் இருக்குது, அது கீழே அப்படியே ஸ்க்ரால் பண்ணிக்கிறேன்னா இதில் வந்து உங்கள் அட்ரஸ் கொடுக்கணும். அட்ரஸ் ஃபஸ்ட்டு கேட்குதுல, அந்த ரெட் கலர் சிம்பிள் உள்ள எல்லாத்துலேயுமே மேஜராக வந்து நம்ம வந்து கொடுத்தாகணும். மற்றது கூட அதிகமாக கொடுக்க வேண்டிய தேவையில்ல. இந்த ரெட் கலர் சிம்பிள் இருக்குல்ல, இந்த சிம்பிள் உள்ளதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக கொடுத்தாங்க. இப்போ அட்ரஸ் வந்து உங்களுடைய அட்ரஸ் வந்து அதில் வந்து நம்ம கொடுத்துக்கணும். அட்ரஸ் எல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டே வாங்க. அதுக்கடுத்து உங்களுடைய ஆல்டர்னேட்டிவ் மொபைல் நம்பர் கொடுக்கணுன்னா கொடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து தேவையில்லை, இம்பார்ட்டன்ட் கிடையாது. அதுக்கடுத்து நீங்கள் வந்து பப்ளிக் சம்மந்தமாக வந்து நீங்கள் வந்து அந்த மனு கொடுக்க கம்ப்ளைண்ட் பண்ண போகிறீங்களா இல்லை தனிப்பட்ட நபரான்னு கேட்குது. அதில் பப்ளிக்காக இருந்துச்சுன்னா பொதுநலன் கருதி கொடுக்குறதா இருந்தால் பப்ளிக்கு, இல்லை தனிப்பட்டதில் நமக்கு தனிநபருக்கு ஏதோ பிரச்சனை அது சம்மந்தம் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுனா இண்டிவிஜுவல் கொடுக்கணும். நம்ம பொதுவானதுக்காண்டி இப்போ நம்ம கிராமத்துலேருந்து ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு குடிநீர் பிரச்சனை வருது நம்ம பொதுவாக அப்படின்னு சொல்லும்போது அதை பப்ளிக்கில் கொடுத்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம பப்ளிக் கொடுத்துட்டு கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டீங்கன்னா இதில் டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் என்ன கொடுக்குறீங்கன்னா, நீங்கள் மனு நார்மலாக எழுதுறீங்களா, அந்த அன்புடையீர் வணக்கம், அதுலேருந்து புதுக்கோட்டை மாவட்டம், இந்த மாதிரிக்க ஒவ்வொரு அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து உங்களுடைய குறைகள் எல்லாத்தையும் இதில் மொத்தமாக எழுதிடணும். என்ன பிரச்சனை உங்கள் கிராமத்துக்குன்னு சொல்லிட்டு மொத்தமாக தமிழ்லேயே இதில் டைப் பண்ணிட்டீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸாக என்னென்ன பிரச்சனைங்கிறது தமிழ்லேயே டைப் பண்ணி இப்படிக்கு கீழே உங்களுடைய பேர் வந்து கையெழுத்து போட்டுடணும். போட்டுட்டு அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எதுவும் அரிய டிஃப்ரென்ஷியல் அப்ளைடு பிரச்சனைன்னு கேட்குது. நீங்கள் வந்து எதுவும் மனநல குறைபாடு உள்ளவங்களா அப்படின்னு, அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நோ கொடுத்தணும் இதுக்கு. அதுக்கு கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டு வரணும். அது கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா குறை தொடர்புடைய அரசு அந்த கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் என்னன்னு கேட்குது. அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து உங்களுக்கு என்ன டிபார்ட்மெண்ட் வைஸாக நீங்கள் வந்து அதில் கொடுக்குறீங்களோ அது வைஸாக நம்ம இது பண்ணிக்கலாம். ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்ம குடிநீர் பிரச்சனைக்காண்டி அங்கே கொடுத்துருக்குன்னு வச்சுக்கோங்க.
ரூரல் டெவலப்மெண்ட் அந்த இது கொடுத்துக்கலாம். ஏன்னா கிராம ஊராட்சியில் உள்ள குடிநீர் பிரச்சனால அதை கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா லோக்கல் பாடி டைப் என்னன்னு கேட்குது. அது வில்லேஜ் பஞ்சாயத்து நம்மள்ட்டு, அதனால வில்லேஜ் பஞ்சாயத்து கொடுத்தாச்சு. அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிடுச்சு. கிரீவன்ஸ் டைப் வந்து என்ன கேட்குது, குறையின் வகைகள் வந்து என்ன வகை அப்படின்னு சொல்லி, இது சம்மந்தமாக நீங்கள் பேங்க் சம்மந்தமாவா இல்லை பில்டிங் ஏதாச்சும் இது பண்ணுறது, அந்த மாதிரிக்கு நிறையா இது கேட்குது. அதில் நம்ம என்ன கம்ப்ளைண்ட்ங்கிறது நம்ம கொடுக்கலாம். கம்ப்ளைண்ட் ஆஃபீஸர் மேலே பண்ணுறோமா, எம்ப்ளாயி கிரீவன்ஸ், அந்த மாதிரி எது இருந்தோ சம்மந்தப்பட்டது. நம்ம ஸ்க்ரால் பண்ணிட்டே கீழே வந்துட்டு இருக்கலாம். இது நம்ம வந்து வில்லேஜ் பஞ்சாயத்து சம்மந்தமாக கொடுக்கறனால அது வில்லேஜ் பஞ்சாயத்து. அது சப் டிபார்ட்மெண்ட்டு கேட்டிருக்கு, குறைதீர்வு துணைத்துறை வந்து அதை அதவே எடுத்துக்கிடுச்சு. கீழே அதுக்கப்புறம் ஸ்க்ரால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் மாவட்டம், அந்த மாவட்டத்தில் வந்து என்ன மாவட்டம், உங்களுடைய மாவட்டம் என்ன மாவட்டமோ அதை வந்து கொடுத்துக்கிறோங்க. வட்டம் என்ன வட்டங்கிறது கொடுத்துக்குங்க. இப்போ நம்மள்ட்ட வந்து நம்மளுடைய மாவட்டம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம் கொடுத்தாச்சு. அதில் வந்து என்ன வட்டம் கேட்கும், அதில் வட்டத்தை கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து ரெவன்யூ டிவிஷன், அது என்ன டிவிஷனில் வருதுன்னு சொல்லி அதில் கொடுத்துக்கணும். அப்புறம் வட்டாரம் பிளாக், உங்களுக்கு என்ன பிளாக் வருதோ அதை கொடுத்துக்கிட்டு, அப்புறம் லாஸ்ட்டாக வருவாய் கிராமம், அது கண்டிப்பாக கொடுத்தாங்கன்னா உங்கள் கிராமத்தோட வருவாய் கிராமம். அப்புறம் வில்லேஜ் பஞ்சாயத்து, இது மஸ்ட்டு கொடுத்தாங்கன்னா. ஏன்னா நம்ம வந்து கிராம ஊராட்சி சம்மந்தமாக வந்து தண்ணி குடிநீர் பிரச்சனைக்காண்டி கொடுக்குறோம். அதனால் வில்லேஜ் பஞ்சாயத்து கண்டிப்பாக செலக்ட் பண்ணிடுறேன். அதுக்கடுத்து கீழே ஸ்க்ரால் பண்ணிட்டே வாங்க. ஸ்க்ரால் பண்ணிட்டே வரும்போது தெருவோட பேர், தெருவோட பேர் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொடுக்கலாம். உங்களுடைய அட்ரஸ்ஸு, அதோட உங்கள் ஊர் பேர் வந்து இதுலேருந்து கொடுத்துக்கலாம். அதுக்கடுத்து கதவு எண், உங்களுடைய டோர் நம்பர் கொடுக்கறனா கொடுத்துக்கலாம். இது வந்து மஸ்ட்டு கிடையாது, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இது பொறுப்பு அதிகாரி, ரெஸ்பான்சிபிள் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா அது பிளாக் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் வந்து அதிலே எடுத்துக்கிடுச்சு. இது நம்ம எதுவும் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. அது எந்த துறை சம்மந்தப்பட்ட வந்து அதிகாரி வந்து இதுக்கு பொறுப்புங்கிறது அதிலே எடுத்துக்கிடுச்சு. அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் அட்ரஸ் இருக்கு பாருங்க. இந்த அட்ரஸ் பார்த்தீங்கன்னா சேம் இதாக இருந்துச்சுன்னா இதை கிளிக் பண்ணி கொடுத்துக்கலாம். சேம் இதை ஏற்கனவே இந்த அட்ரஸ்க்கு தொடர்புடையாக இருந்துச்சுன்னா அதை கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இது டிஃப்ரெண்ட் அட்ரஸ் இருந்துச்சுன்னா மட்டும்தான் இதை கிளிக் கொடுத்து அதோட அட்ரஸ் வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அது கீழே அப்படியே வந்துருங்க, ஸ்க்ரால் பண்ணிட்டு கிரீவன்ஸ் ஐடி அது தேவையில்லை. சப்ஜெக்ட் கிரீவன்ஸ் அது குறைய துறை தான். அதுக்கப்புறம் அந்த அட்டாச் ஃபைல் இருக்குல்ல, அந்த அட்டாச் ஃபைலை வந்து 40 MBக்குள்ள உங்கள் இப்போ உதாரணத்துக்கு அந்த குடிநீர் பிரச்சனை இல்லாததுக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம். உங்கள் கிராமத்தில் தண்ணி இல்லாததுக்கு பைப் லைன் வச்சு ஒரு ஃபோட்டோ, மக்களை வச்சு ஒரு ஃபோட்டோ, எவ்வளோ நாள் தண்ணி இல்லாததுக்கான அந்த மாதிரி அந்த குடிநீர் பிரச்சனைக்கான ஃபோட்டோ இருந்துச்சுன்னா, அப்புறம் லெட்ரு உங்கள் மக்கள்கிட்ட வாங்கின லெட்ரு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா குடிநீர் பிரச்சனைக்கு எல்லாத்தையும் வாங்கிட்ட அந்த லெட்ரு அதை இதில் அட்டாச் ஃபைலாக வச்சு காப்பி பண்ணி நம்ம வந்து லாஸ்ட்டாக சப்மிட்டுங்கிறது ஒன்று கொடுத்துட்டோம்னா ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து கவர்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஒரு 6 நம்பர்கிட்ட என்னமோ இருக்கும். அந்த நம்பரை ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது கவர்மெண்ட் மூலமாக அப்படின்னு சொல்லி ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் கொடுப்பாங்க. அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கினா உங்கள் மொபைலுக்கும் வந்துடும் மெசேஜ் மூலமாகவும் அந்த ரெஃபரன்ஸ் நம்பரு. இப்போ நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் அதை வந்து செக்கிங் பண்ணணும்னா நம்ம வந்து இதில் வந்து my dashboard வந்து ஓப்பன் பண்ணானே கிளிக் பண்ணிட்டா இந்த மாதிரிக்கு ஒரு பெட்டிஷன் நம்பர் போட்டது. இதில் நம்ம போயிட்டு செக் பண்ணிக்கலாம் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது நம்மளுடைய நம்ம கொடுத்த அந்த கம்ப்ளைண்ட் வந்து என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னா, ஒன்று அக்செப்டட்னா அக்செப்டட் வரும், இல்லை பெண்டிங்கில் இருக்குன்னா பெண்டிங்கில் வரும். நம்ம கொடுத்த அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் வந்து இந்த இருக்கு மேலே உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து கொடுத்த ரெஃபரன்ஸ் நம்பர், அதை வச்சு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். இப்போ அந்த பெட்டிஷன் செக் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. செக் பண்ணும்போது இந்த மாதிரிக்கு டீட்டெயில்ஸ் வரும். இந்த மாதிரிக்கே நீங்கள் என்ன கொடுத்துருக்கீங்களோ அதெல்லாம் டீட்டெயில்ஸ் வரும். நம்ம செக் பண்ணிக்கலாம். நம்ம ஃபைல் க்ரியேட் பண்ணதுக்கான அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து அது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இதுலேருந்து என்னென்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இங்கிட்ட அக்செப்டட்னா அக்செப்டடில் வரும் இங்கே, அதை நம்ம செக் பண்ணிக்கலாம். அப்போ கவர்மெண்ட் மூலமாக கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குள்ள உங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். இதில் நம்ம செக் பண்ணிட்டோம், நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிட்டோம்னா ஒரு வாரத்துக்குள்ள நம்மளுக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹோம் பேஜுக்கு போயிட்டு இந்த இதில் ட்ராக் கிரிவன்ஸ் இருக்கா, அது நம்மளுக்குள்ளேயே அந்த நம்பரை வந்து இதில் போட்டுறேன். நம்ம மொபைலுக்கு வந்து அந்த 6 நம்பர் கிரீவன்ஸ் நம்பர் இருக்கு, மெசேஜ் மூலமாக வந்தது. அதை நம்ம இதில் கொடுத்துட்டு சர்ச் கொடுத்தோம்னா என்ன ஸ்டேட்டஸில் இருக்கா, அது பெண்டிங்கில் இருக்கா, இல்லை அது வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சா, என்ன காரணத்துக்காண்டி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸும் இதில் வந்துடும். அதுக்கப்புறம் அக்செப்டட் இருக்கான்னு பார்ப்பாங்க. அது ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இருந்துச்சுன்னா எதனால ஏற்றுக்கொள்ளப்பட்டது, எல்லா டீட்டெயில்ஸும் அதில் வந்துடும். அந்த நடைமுறையை வந்து உங்கள் கிராமத்துக்கு வந்து நடந்திருக்கா, அந்த குடிதண்ணி பிரச்சனை நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணது வந்து நம்ம கிராமத்துக்கு வந்து அந்த ஒரு வாரத்துக்கு நடந்திருக்கான்னு சொல்லி நம்ம இதில் செக் பண்ணிட்டு அது ஓகே இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸ்க்கான உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. பிடிஓ டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க.
உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் இது கன்ஃபார்ம் தானே அப்படின்னு சொல்லி நீங்கள் ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இது வந்து ரீஅப்பீல் கொடுக்காம வந்து இது நடைமுறைக்கு கொண்டு வரும். உங்களுடைய அனுமதியின்றி இது யாருமே வந்து கேன்சல் பண்ண முடியாது. ஓகேவா? அதை பண்ணிக்கலாம். ஒரு முக்கியமான ஒரு தளம் தான் இந்த cmcell website. இதில் கண்டிப்பாக நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணினா ஒரு வாரத்துக்குள்ளே வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும், உங்கள் கிராம ஊராட்சி சரி, உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் சரி, சீக்கிரமே நடவடிக்கை எடுக்கப்படும். உங்களுக்கு அந்த நடவடிக்கை எடுத்ததுக்கான லெட்ரு மூலமாகவும் உங்களுக்கு போஸ்ட்டில் வந்து அனுப்பிவிடுவாங்க. என்ன ஸ்டேட்டஸில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாமே வரும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவு மூலமாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் வசந்த். நன்றி, வணக்கம். Dr.arulvasanth TV vlog சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். வணக்கம்.